மகளே, ஏ பசிக்குது, சீக்கிரம். என்னடி குழம்பு வச்சுக்க?
ஆ?
சீக்கிரம். என்ன குழம்பு வச்சா?
அப்புறம் என்ன?
என்ன குழம்பு வச்சா?
உருண்டை குழம்பு வச்சிருக்கேன்.
உருண்டை குழம்பு எங்க இருக்கு?
இரு இரு, இப்பதான் வேவுது, வெந்த பிறகு எடுத்து தரேன் குழம்பு.
என்னடி இப்பதான் உருண்டை குழம்பு வைக்கிற, இப்ப வெந்து குழம்புல போட்டு சோறு வடிச்சே இல்லையா?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
ஆயிடுச்சா? வெந்துட்டுன்னு சொல்லுடி. ஏன்டி இப்படி பராப்படுத்துற? பசிக்குது. நீ இப்ப எப்ப வந்து எப்படிங்கிறது?
வேணா சட்டியை தூக்கி வந்து வைக்கிட்டா?
மணி அது பசிக்குது.
இந்த கட்டக்காலை வச்சுக்கிட்டு துள்ளி துள்ளி குதிக்காத, உழுந்து கிழுந்து தொலைச்சிடாத, உட்காருங்க வரேன்.
எப்ப சீக்கிரம் சீக்கிரம்
டேய் கட்டப்பையில ரொம்ப ஆடாதடா, சோத்துல விஷம் வச்சிட போறா.
கையை நீட்டி நீட்டி பேசாத, கையை ஒடிச்சு விட்டுருவோம் அப்புறம்.
சீக்கிரம் சமைடி.
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, வரேன் இரியா, உட்காரியா.
சோறு வடிச்சிட்டியா?
ஆச்சு ஆச்சு.
ஆ, அது என்ன, அதுல என்னென்ன போட்டிருக்க உருண்டை குழம்புல? நீ தினம் தினம் உருண்டை குழம்பே வைக்கிற, 2 நாளைக்கு ஒரு முட்டை. ஐயாண்டி நீ வேற, அது வெந்தி
பருப்பு நிறையா கொடுக்குறாங்கல்ல ரேஷன்ல, அதனால வீணாக்க கூடாதுன்னு தான் டெய்லி உருண்டை குழம்பு வைக்கிறோம்.
கிழிஞ்சு போச்சு போ. பருப்பா வச்சு வை, பருப்பு கிளம்பும். எனக்கு என்ன ஆளை பாரு ஏண்டி.
குழம்புக்கு ஏதாவது வாங்கி வந்து கொடுக்கணும்.
இருக்கிறது 4 மசரி, ஏன்டா அதை பிடிக்கிற?
மண்டையை சொரிஞ்சுக்கிட்டே இருந்தா சரியா போச்சா? கறியோ மீனோ வாங்கிட்டு வரணும், அப்பதான் குழம்பு வைக்க முடியும். பொம்பளைங்க அப்புறம் வீட்டில் உள்ளதை வச்சு தான் செய்ய முடியும்.
ஏண்டி காய்கறி வந்தா காய்கறி போட்டு வீணாக்குற, மீன் வந்தா மீன் சரியில்லைங்கிற. நான் எங்கே தான் போய் வாங்குறது? நான் புதுசாக கடையில் போய் பிடிக்கணும், போய் போய் புதுசாக வந்து தோட்டம் வச்சு தான் நான் கொண்டு வருவேன். சீக்கிரம் சமைச்சு தொலை, சீக்கிரம் பசிக்குது. என் இனிய உறவுகளை நீங்களே பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்க. மணி 2:45 ஆகுது. இப்போ தான் மலர் வந்து உருண்டை குழம்பு வச்சு எப்போ கொண்டாந்து கொடுக்குறா பாருங்க. ஆ, 2:45 சாப்பிட்டா என்ன ஆகும் மனுஷன் நிலமை?
சோத்துக்கு இவன் சூனியம் வச்சுக்கிறான் இப்ப.
ஆ?
சாப்பாடு கிடைக்குதேன்னு சாப்பிடியா, வாயை மூடிக்கிட்டு.